மனதை கட்டுப்படுத்துவதால் மட்டும் நான் வந்துட்டு இப்ப தவக்காலத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள்ல முன் நாற்பது நாட்கள் போக முன்னூற்றி இருபத்தி ஐந்து நாட்கள் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா குடியும் கும்மாளமாவே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனா அந்த நாற்பது நாட்கள் அவர்களால் என்ன செய்ய முடியும்? குடிக்காம இருக்க முடியும், தம் அடிக்காம இருக்க முடியும், மற்ற ஆசாபாசங்களில் தங்கள் ஈடுபடுத்தாமல் இருக்க முடியும். இப்ப நாற்பது நாட்கள் என்ன செய்ய முடியும்? எங்களால கண்ட்ரோலா இருக்க முடியும் அப்படிங்கிற நிலைமை நமக்கு நமக்கு இருக்குது. மனதை கட்டுப்படுத்துவதால் மட்டும் நான் வந்துட்டு மனம் மாறிவிட்டேன் என்பது அல்ல. நான் மனதை கட்டுப்படுத்தி விட்டேன், இந்த தவ நாட்களிலே நான் உபவாசம் இருக்கிறேன், உண்ணா நோன்பு இருக்கிறேன், தான தர்ம காரியங்களில் நான் ஈடுபடுகிறேன், நான் மனம் மாறிவிட்டேன் அப்படிங்கிறது அல்ல. ஏன்னா நம்ம நாட்கள் எப்பவுமே தெரியும், நாற்பது நாட்களுக்கு பிறகு மீண்டும் என்ன செய்வார்கள்? மலை ஏறுவார்கள். நாற்பது நாட்கள் தண்ணி அடிக்காம இருப்பாங்க. நாற்பது நாளைக்கு அப்புறம் எவ்வளவு நாற்பது நாளைக்கு விட்டாங்களோ அதுக்கெல்லாம் சேர்த்து மொத்தமா ஏற்றிடுவாங்க. நாற்பது நாட்கள் நான் இழுத்து விட்டு நான் நாற்பத்தி ஓராவது நாட்கள் மீண்டும் அந்த பழைய வாழ்வுக்கே நான் செல்லுகிறேன் என்று சொன்னால் நான் மனம் மாறிவிட்டேன் என்பது அல்ல. நீ உன்னுடைய நிலையிலிருந்து முற்றிலுமாக எழுந்து வர வேண்டும். உதாரி மைந்தன் உவமையை நாம் வாசிக்கிறோம். யோவான் நற்செய்தியில் எட்டாம் அதிகாரத்தில் வாசிப்போம். ஊதாரி மைந்தன் தனக்கு உள்ளதையெல்லாம் விற்று உதாரித்தனமான செலவுகளை செய்து விட்ட பிறகு சாப்பிடுவதற்கு கூட அவனுக்கு ஒரு நிலை இல்லாத ஒரு நிலையிலே பட்டினி கிடக்கிறான். பன்றிகள் சாப்பிடக்கூட கூடிய அந்த நெற்கதிர்களை கூட அவனுக்கு கொடுப்பார்கள். அந்த நிலையிலே அவன் நினைத்து பார்க்கிறான், என் தந்தையினுடைய வீட்டிலே நான் இருக்கிற பொழுது எப்படி ஒரு ராஜபோக ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். இப்பொழுது உண்பதற்கு கூட எனக்கு உணவு கிடையாது, சாப்பிட்டாயா என்று கேட்பதற்கு கூட ஆள் கிடையாது, நல்ல உடை உடுத்துவதற்கு கூட என்னால் முடியல, இருக்கக்கூடிய எல்லா சொத்துக்களையும் அழித்து பணம் இருக்கின்றவரை எதை பற்றியும் கவலைப்படாமல், யாரை பற்றியும் கவலைப்படாமல் என் மனம் போன போக்கிலே நான் வாழ்ந்தேன், என் இஷ்டப்படி நான் வாழ்ந்தேன். யாரை பற்றி நான் கவலைப்பட்டது கிடையாது, யாரை பற்றி நான் நினைத்து பார்த்தது கிடையாது. ஏனென்றால் என்னிடத்தில் பணம் இருக்கிறது, நான் எதற்காக நான் பயப்பட வேண்டும்? பணத்தை கொண்டு எதையும் சாதிக்க முடியும் என்ற நிலையில் நான் இருந்தேன். ஆனால் பணம் எல்லாம் முடிந்த பிறகு சாப்பிடுவதற்கு கூட எனக்கு முடியாத ஒரு நிலையிலே பன்றிகள் சாப்பிடக்கூடிய அந்த நெற்கதிர்களை கூட எனக்கு கொடுப்பாரில்லை. அப்பொழுதுதான் அவன் நினைத்து பார்க்கிறான், தன்னுடைய தந்தையுடைய இல்லத்தில் அவன் வாழ்ந்த வாழ்க்கையை நினைத்து பார்க்கிறான். நினைத்து பார்த்து சொல்லுகிறான், அறிவு தெளிந்து, வேதம் சொல்லுகிறது, அறிவு தெளிந்து எழுந்து என்னுடைய தந்தையுடைய வீட்டிற்கு நான் போவேன் என்று சொல்லுகிறான். நீயும் உடைய பாவ நிலையை முற்றிலுமாக உணர வேண்டும் என்பார்கள். நம்ம பல நேரத்தில் நம்ம போய் பாவ சங்கீர்த்தனத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, திரும்ப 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 அதே பாவங்களைத்தான் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அதிலிருந்து நாம் எப்பொழுதாவது நாம் விடுபட்டு வந்திருக்கிறோமா என்று சிந்தித்து பாருங்கள். பொய் பேசினேன், கெட்ட வார்த்தை பேசினேன், சொல்லுவ அடுத்தது அதுவும் தெரியலையா, என்ன சொல்றதுன்னு தெரியலையா? எண்பது வயது வயது மதிக்கத்தக்க ஆட்களாக இருப்பார்கள். எத்தனை வயசு? எண்பது வயது இருப்பார்கள். பாவ சங்கீர்த்தனத்துல வந்து சொல்லுவார்கள், நான் அம்மா அப்பா கீழ்ப்படியிலேம்பாங்க. எத்தனை வயசுல? எண்பது வயசுல. அவங்க அம்மா அப்பா எல்லாம் போய் எத்தனை வருஷமா இருக்கும்? ஏன்னா நம்ம அதை திரும்ப திரும்ப அதையே சொல்லி இருக்கிறோம். நான் என்னுடைய பாவத்தை என்னை நான் முழுமையாக ஆண்டவருடைய திருமுன்னிலையில் அமர்ந்து என்னை நான் ஆய்ந்தறிவதற்கான ஒரு வாய்ப்பு இல்லாமலே நான் போய்விட்டேன். திரும்ப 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 நான் பொய் பேசினேன், பொய் பேசினேன், பொய் பேசினேன் என்று ஒவ்வொரு முறையும் நான் பாவ சங்கீர்த்தனத்தில் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உண்மையிலுமேயே அந்த பொய் பேசுகிற அந்த நிலையிலிருந்து நான் விடுபட்டு வந்திருக்கிறேனா? அதுதான் மாற்றம், அதுதான் மாற்றம். ஆனால் மீண்டும் மீண்டும் அப்படிப்பட்ட நிலையில நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் என்றால் நம்மிடத்தில் எந்த ஒரு மாற்றமும் ஏற்படவில்லை என்பார். எந்த ஒரு மாற்றமும் ஏற்படவில்லை. அப்படிப்பட்ட பாவ நிலையில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நினிவே மக்களுக்கு, நினிவே பட்டணத்திற்கு ஏற்பட்ட அதே கதியைத்தான் ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்பார்ந்தவர்களே. ஒரு எச்சரிக்கையாக, நீ மனம் மாறவில்லை என்று சொன்னால் நினிவே பட்டணம் எப்படி அழிக்கப்பட்டதோ அதே போல நீங்களும் உங்கள் குடும்பமும் அழிக்கப்படும். மனம் மாறவில்லை என்று சொன்னால், பிற தெய்வ வழிபாட்டிலிருந்து நீங்கள் விடுபட்டு வரவில்லை என்று சொன்னால், ஏற்றுக்கொண்ட இயேசுவை முழுமையாக விசுவசிக்க மறந்து போனால் நீங்களும் உங்களுடைய குடும்பமும் நிச்சயமாக அழிக்கப்படும். ஆண்டவர் நமக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார், மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். இப்பொழுதாவது நீங்கள் இப்பொழுதாவது நீங்கள் இப்பொழுதாவது நீங்கள் மனம் மாற மாட்டீர்களா?
மனம் மாறுங்கள் பார்த்துள்ளேன். உங்களுக்கு ஒரு வாய்ப்பை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நீங்க மனம் மாற வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை உள்ளத்தில் எழ வேண்டும். வெறும் ஆ, வெளி தோற்றத்தில் அல்ல. ஆண்டவர் சொல்வதைப் போல மனிதர்கள் வெளி தோற்றத்தை பார்க்கக்கூடியவர்கள், ஆனால் ஆண்டவருடைய உள்ளத்தை மட்டுமே பார்க்கக்கூடியவராக இருக்கிறார்.